தோட்ட தொழிலாளர்களுக்கான நிதி ஒதுக்கீட்டில் முறைகேடு இடம்பெற்றிருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். சுகாதாரத்துறையில் வடக்கு மாகாணத்திற்கு மாத்திரம் சில நடைமுறைகள் பின்பற்றப்படுவதாக அர்ச்சுனா ராமநாதன் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் அனுர அரசாங்கத்தின் பயணத்தை சில அரசியல்வாதிகள் பாராட்டியிருக்கிறார்கள். இவ்வாறு இன்று இலங்கையில் பதிவாகிய பல முக்கிய செய்திகளை தொகுத்து வழங்குகின்றது இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
பெரும் சர்ச்சைக்குள்ளாக்கிய அமைச்சர் சாவித்ரி போல்ராஜின் லண்டன் உரை. அனுர அரசாங்கம் எங்களது திட்டங்களையே தொடர்ந்து முன்னெடுக்கிறது. ரவி கருணாநாயக்க வெளியிட்ட தகவல். தோட்டத் தொழிலாளர்களுக்கான நிதி ஒதுக்கீட்டில் முறைகேடு, கணக்காய்வாளர் நாயகத்திடம் கோரிக்கை. ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள், நாடாளுமன்றத்தில் கோடீஸ்வரன் எம்பி காட்டம். வடக்கு மாகாணத்தில் மட்டும் சுகாதாரத்துறையில் அறிமுகப்படுத்தப்பட்ட நடைமுறைகள், அர்ஜுனா ஆதங்கம்.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
தமிழ் மக்கள் கடந்த காலங்களில் பயத்துடன் வாழ்ந்ததாக அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் லண்டனில் ஆற்றிய ஒரு உரையில் கூறியிருந்தமைக்கு அவர் முப்படையினர் மற்றும் போலீசாரிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர கூறியிருக்கிறார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு மேலும் தெரிவிக்கையில், தமிழ் மக்கள் கடந்த காலங்களில் போலீஸ் நிலையத்திற்கு செல்வதற்கு அச்சப்பட்டார்கள். அது மாத்திரமல்லாமல் இராணுவத்தினர் அச்சுறுத்துவார்கள் என்ற பயத்துடனே வாழ்ந்தார்கள். தமிழ் மக்கள் இந்த நாட்டினுடைய பிரஜைகளா என்ற ஒரு சந்தேகமும் இருந்தது. ஆனால் தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ் மக்களுடைய இந்த நிலைமை மாறியுள்ளதாக சரோஜா சாவித்ரி போல்ராஜ் கூறியிருக்கிறார். இராணுவத்தினர் இறுதி யுத்தத்தின் போது பல மக்களுடைய உயிர்களை காப்பாற்றினார்கள்.
ஆனால் இந்த இராணுவத்தினரையே சரோஜா சாவித்திரி இவ்வாறு கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் இவர் தங்களுடைய மக்கள் என்று கூறுகின்ற அந்த வடக்கு மக்களுக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்தது என்ற ஒரு கேள்வியையும் சரத் வீரசேகர எழுப்பியிருக்கிறார். இதேவேளை இராணுவத்தினர் மக்களுக்கு வீடுகள் அமைத்துக் கொடுத்து அவர்களுக்கான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் சரோஜா சாவித்திரி கூறுவது போன்று இந்த தேசிய மக்கள் சக்தி அந்த மக்களுக்கு என்ன செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வியையும் எழுப்பியிருக்கிறார். இந்த நிலையில் சரோஜா சாவித்திரி போல்ராஜ் மாத்தறையில் இருக்கக்கூடிய சிங்கள மக்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டு அவர் லண்டனுக்கு சென்று இவ்வாறு ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். இவ்வாறான ஒரு கருத்தை முன்வைப்பதற்கு சரோஜா சாவித்திரி போல்ராஜுக்கு எந்த அருகதையும் இல்லை. அது மாத்திரமல்லாமல் இவர் கூறுகின்ற மக்களுக்கு இந்த அரசாங்கம் எதுவுமே செய்யவில்லை, இவர் எங்களுடைய கடந்த கால ஆட்சிகளை அவ்வாறு கூற முடியாது, இந்த கருத்து ஒரு பாரதூரமான கருத்து, அது மாத்திரமல்லாமல் இந்த கருத்து கண்டனத்திற்குரிய கருத்து என்று சரத் வீரசேகர கூறியிருக்கிறார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் செயற்பாடுகள் மகிழ்ச்சி அளிப்பதாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்திருக்கிறார். தேசிய மக்கள் சக்தி தங்களுடைய பயணத்தை ஆரம்பித்த பாதையிலேயே பயணிப்பதாக அவர் கூறியிருக்கிறார். தொடர்ந்து அந்த பாதையிலே பயணிப்பது அவருக்கு மகிழ்ச்சி அளிப்பதாகவும் கூறியிருக்கிறார். இருப்பினும் இந்த தேசிய மக்கள் சக்தி எதையும் செய்யவில்லை, எங்களுடைய திட்டங்களையே அவர்கள் செய்கிறார்கள் என்ற ஒரு கருத்தையும் அவர் முன்வைத்திருக்கிறார். இந்த அடிப்படையில் இவர்களுடைய கட்சி பத்து முதல் பதினைந்து திட்டங்களை முன்னெடுக்க செயற்படுத்தி இருந்தாலும் இந்த ஆட்சியானது ஓரிரு திட்டங்களை மட்டும் செய்வதாகவும் அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இந்த நிலையில் இவர்களுடைய இந்த குறைவான திட்டங்கள் தொடர்பில் அவர் கரிசனை தெரிவிப்பதாகவும் கூறியிருக்கிறார். தனியார் தோட்ட நிறுவனங்களுக்கு சொந்தமான தோட்ட தொழிலாளர்களுக்கு ஒருவருக்கு இருநூறு ரூபாய் வீதம் வழங்குவதற்கு பாதீட்டில் ஐந்து மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் ஆராயுமாறு லஞ்ச அல்லது ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிடமும் கணக்காளர் நாயகத்திடமும் ஐக்கிய மக்கள் சக்தியின் மாத்தளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன கோரிக்கை விடுத்திருக்கிறார். இந்த நிதி ஒதுக்கீடு சட்டவிரோதமானதா என்பதை ஆராயுமாறு அந்த இரு நிறுவனங்களுக்கும் இவர் ஒரு கடிதத்தை எழுதி கோரிக்கை விடுத்திருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. தோட்ட தொழிலாளர்களை பாதுகாப்பது ஒரு தேசிய முன்னுரிமை என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். எனினும் முக்கிய தோட்ட நிறுவனங்களில் சேராத சுமார் நாற்பதாயிரம் தோட்ட தொழிலாளர்கள் இந்த யோசனையின் கீழ் உள்ளடக்கப்படவில்லை என்றும் அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இந்த நிதி ஒதுக்கீடு முக்கிய நிறுவனங்களின் தோட்டங்களில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு மட்டுமே செய்யப்பட்டது என்றும் அவர் கூறியிருக்கிறார். இதன் அடிப்படையில் தனியார் துறை ஊழியர்களின் நலனுக்காக திரட்டப்பட்ட நிதியிலிருந்து நிதி ஒதுக்கீடு செய்ய முடியாது என்று அவர் தனது வாதத்தை முன்வைத்திருக்கிறார். ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்கள் அவர்களுடைய இனம் மதம் பற்றி மாத்திரமே சிந்திக்கிறார்கள் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் தெரிவித்திருக்கிறார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியிருக்கிறார். பௌத்த மதத்தை முன்னிலைப்படுத்தி புத்த சாசன அமைச்சை இவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். ஆனால் ஏனைய மதத்தையோ இனத்தையோ முன்னிலைப்படுத்தி எந்த அமைச்சையும் உருவாக்கவில்லை. இந்த விடயத்தை பார்க்கும் போது இவர்கள் அனைவருமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளாகவே இருக்கிறார்கள் என்று அவர் விமர்சித்திருக்கிறார்.
அது மாத்திரமல்லாமல் இந்த விடயங்களில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றும் அவர் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். வடக்கு கிழக்கில் மொத்தமாக முப்பத்தி இரண்டு துயிலும் இல்லங்கள் உள்ளன. இராணுவ வசமுள்ள துயிலும் இல்லங்கள் அனைத்துமே விடுவிக்கப்பட்டு அது மக்களிடம் ஒப்படைக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் மக்கள் சுயாதீனமாக தங்களுடைய நினைவு கூறலை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் இதற்கான நடவடிக்கையை அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்றும் அவர் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். சுகாதாரத்துறையில் வடக்கு மாகாணத்தில் மட்டும் சில விடயங்கள் நடைமுறைப்படுத்தப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் வடக்கு மாகாணத்தில் உள்ள தாதிய உத்தியோகத்தர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளதால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியிருக்கிறார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றும் போதே அர்ச்சுனா ராமநாதன் இந்த விடயத்தை கூறியிருந்தார். அது மாத்திரமல்லாமல் இந்த நிலையில் மன்னார் உட்பட வடக்கு மாகாணத்தில் உள்ள தாதிய உத்தியோகத்தர்கள் நேற்றைய தினம் முதல் தங்களுடைய பணிப்புறக்கணிப்பை ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த பணிப்புறக்கணிப்பு இவ்வாறு தொடர்ந்து கொண்டிருந்தால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்படுவார்கள் என்று அவர் கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் வடக்கு மாகாணத்தில் மட்டும் சுகாதாரத்துறையில் சில விடயங்களை நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள். அனைத்து உத்தியோகத்தர்களும் ஒரு புத்தகத்தில் கையொப்பம் இட வேண்டும் என்று ஒரு விதியை அவர்கள் விதித்திருக்கிறார்கள். எனவே அந்த ஊழியர்களின் பிரதிநிதிகளை அழைத்து வந்து சுகாதார அமைச்சில் கதைத்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுமாறும் அர்ச்சுனா ராமநாதன் கூறியிருக்கிறார்.
கேரளா அவசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.